சுதந்திர இந்தியாவின் 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு உத்திரமேரூர் அரசு துறை அலுவலகங்களில் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து இனிப்புகள் வழங்கி கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பேரூராட்சியில் சுதந்திர இந்தியாவின் 76வது குடியரசு தின விழாவானது வெகு விமரிசையாக நடைபெற்றது. குடியரசு தின விழாவில் சிறப்பு நிலை பேரூராட்சி மன்ற தலைவர் சசிகுமார் பேரூராட்சி வளாகத்தில் உள்ள கொடிக்கம்பத்தில் நமது தேசிய கொடியினை ஏற்றி வைத்து கொடி வணக்கம் செலுத்தினார். இதேபோல் வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் ஒன்றிய குழு தலைவர் ஹேமலதா தேசிய கொடியினை ஏற்றி வைத்து கொடி வணக்கம் செலுத்தி அரசு பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களை வழங்கினார். இந்நிகழ்வின் போது உத்திரமேரூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பானுமதி, சூர்யா உள்ளிட்ட ஊரக வளர்ச்சித் துறையினர் பங்கேற்றனர். அதனைத் தொடர்ந்து உத்திரமேரூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் பாபு தலைமையிலான துப்பாக்கி ஏந்திய போலீசார் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து கொடி வணக்கம் செலுத்தினர். அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கினர். குடியரசு தின விழாவில் அனைத்து அரசு துறை சார்ந்த அலுவலர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.